ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. கம்மலோட திருகாணியை புடவை மேலே போட்டு பாருங்கள், ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்படியான ஒரு சூப்பர் டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெண்களுக்கு அவசியம் தேவைப்படுகின்ற அதே போல் கிச்சன் குறிப்புகள், வீட்டு குறிப்புகள் பார்க்க போகிறோங்க. muthana mondru tips day இருபத்தி ஒன்று தனி பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கேன், அவசியம் செக் பண்ணி பாருங்கள். வாங்க ஃபர்ஸ்ட் டிப் பார்ப்போம். நாம் பெண்கள் புடவை கட்டும்போது அவசியம் நம்ம ஊக்கு குத்தி தான் புடவை கட்டி ஆகணும். அது நம்ம ஃப்ளிட்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், புடவை மடிப்புக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஊக்கு யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி சாஃப்டான சாரீஸில் நம்ம ஊக்கு குத்தும் போது பார்த்திங்கன்னா பெருசாக ஓட்டை விழுந்துரும். ஏன்னா நம்ம சும்மா சும்மா ஒரே இடத்துல வந்து ஃப்ளிட்ஸ் வச்சு நம்ம குத்துறனால அந்த ஓட்டை ரொம்ப பெருசாகி நம்ம புடவையே பார்த்திங்கன்னா டேமேஜ் பண்ணிடும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறது இந்த திருகாணி தாங்க. நம்ம கம்மலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேக் ஸ்டாப்பர் நம்ம சொல்லுவோம் அதை. இந்த திருகாணி நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்கும். நம்ம பெண் பிள்ளைகளுக்கு தோடு வாங்கி கொடுத்துருப்போம், நம்ம தோடு வாங்கி போட்டிருப்போம். அதுக்கு பாருங்கள் இந்த மாதிரி திருகாணி அவசியம் வரும். இந்த திருகாணியை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம பின் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஊக்கோட அந்த ஷார்ப்பான பகுதியில் மொதல் அந்த திருகாணியை உள்ளே விட்டுறணும். அதுக்கு அப்புறமே நம்ம இதை வந்து நம்ம புடவையில் குத்தும் போது பார்த்திங்கனாக்கா நம்ம புடவையை வந்து இழுத்து கிழிக்காது. அதனால் நம்ம புடவை வந்து டேமேஜும் ஆகாது. நமக்கும் பார்த்திங்கன்னா இது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. இந்த டிப்பு இதுவரை யாரும் சொல்லாத டிப்பு, இப்போ தான் நான் புதுசாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதை செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த டிப்பு அவசியம் லேடிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். சமையலுக்காக வெங்காயம் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி நமக்கு பாதி வெங்காயம் சில நேரம் அப்படியே மிஞ்சி போயிடும். இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோன்னா நமக்கு பாய்சன் ஆயிரும் இந்த வெங்காயம்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் இது மேலே என்ன பண்ண போகிறோம்னாக்கா ஒரு ரெண்டு மூணு சொட்டு ஆயில் சேர்த்துக்கணும். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஆயில் வேணாலும் சமையலுக்கு போடக்கூடிய ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லா சைடும் நல்லா தேய்ச்சி விட்டுறணும். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்படியே போட்டு மூடி போட்டு நம்ம கிச்சன்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த நாளுக்குள்ளே நீங்கள் இந்த வெங்காயத்தை வந்து எப்படியாவது யூஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நைட் டைமில் பார்த்தோன்னாக்கா தோசை போடுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் இந்த தோசைக்கு வந்து இந்த வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம், ஆனியன் தோசையாக போட்டுடலாம். அதே மாதிரி நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு முட்டை போட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சமையலுக்கு அன்னைக்கு இந்த வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த வெங்காயம் நமக்கு வீணாகாது. நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். பொதுவாகவே நம்ம வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய எந்த மாவாக இருந்தாலும் சரி, அரிசி மாவு, கடலை மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு, இது எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வண்டு வச்சிரும். அப்படி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி முழு மிளகு எடுத்து ஒரு பத்து மிளகா அப்படியே மேலே தூவி விட்டு இதை மூடி வச்சிடணும். இப்படி செய்கிறனால பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வண்டு வராது, அதே மாதிரி பூச்சி எதுவும் வைக்காது. நான் இன்றைக்கி காட்டியிருக்கிறது அரிசி மாவில் காட்டியிருக்கேன். நீங்கள் என்ன மாவு வச்சுருக்கீங்களோ அந்த மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பத்து மிளகு எடுத்து போட்டு வச்சுருங்க. அப்போ நமக்கு பூச்சி வர்றதுலேருந்து நம்ம தவிர்த்துக்கலாம். இன்றைக்கி சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. Thank you for வாட்சிங்.